Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பிடிக்கருணைக்கிழங்க நம் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ பிடிக்கருணை எடுத்திருக்கேன். அதை இது மாதிரி நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் நிறைய மண் எல்லாம் இருக்கும். அதனால் க்ளீன் பண்ணி எடுத்து இப்போ நான் அதை வேக வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரியா இருந்தால் ஒரு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். நான் இப்போ வந்து கடாயிலே வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போது கடாயில் போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதிலே கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். நான் இதை இப்போ மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், வெந்துச்சு. வெந் வெந்துச்சான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு கத்தி வச்சு செக் பண்ணி பாருங்கள். வெந்ததும் இது மாதிரி தோல் உரித்து நான் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மாதிரி பாருங்கள், இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணதை இப்போ தனியாக வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா இப்போ ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கடலை மாவு, கால் ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு வந்து கிறிஸ்பியாக இருக்கும், கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதை இப்போது நம்ம இந்த பிடிக்கரணையில் நல்லா தூவி இப்போ கைகால கிளறிக்கலாம். இது மாதிரி இருந்தால் எல்லாத்துலேயும் ஈவனாக ஒட்டும். அதனால் நம்ம இது மாதிரி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்துலேயுமே இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ ஊறினதும் நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடித்ததும் நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போது நம்ம ஊற வச்சுருக்க பிடிக்கரணையை இது மாதிரி தனித்தனியாக உதுத்து விட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. அப்போது நல்லா எல்லாமே வெந்துடும். பாருங்கள், இது மாதிரி எல்லாம் தனித்தனியாக உதுத்து வச்சுக்கோங்க.
இப்போது நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டுட்டு சும்மா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க.
இப்போது இதை நல்லா திருப்பி போட்டு கிளறிக்கோங்க. இது தயிர் சாதத்துக்கெலாம் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இது மாதிரியே. இப்போ இதை நான் மூடி போட்டு மூடி வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவு போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அப்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். மூடி போட்டு மூடி வச்சு கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான பிடிக்கருணை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் வேறு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.